வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி. விஜயன். செய்திகள் தொடர்கிறது. தமிழ்த்தேசியப் பேரியக்கத்தின் துணைப் பொதுச்செயலாளர் க.அருணாபாரதி அவர்களின் பிறந்தநாளான இன்று புதுச்சேரி தமிழ்த்தேசிய அமைப்பு நிர்வாகிகள் அனைவரும் அருணாபாரதி அவர்களுக்கு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். தமிழ்த்தேசிய அரசியல் களத்தில் இளம் வயதில் அறிவார்ந்த செயல்பாட்டாளராகவும் கர்நாடகத்தினை சேர்ந்த சக்தியின் சட்டவிரோத தமிழ் ஆன்மீக பகைச் செயல்களை கண்டறிந்து காட்டுவெளியில கடும் பயணம் மேற்கொண்டு அநீதிக்கு எதிராக போராடிவரும் சைவநெறியாளர்கள் பழங்குடி உரிமையியல் அக்கறையுள்ளவர்கள் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் அனைவருக்கும் துணைநின்று வலிமை சேர்க்கும் வலுவான ஆதாரங்களோடு ஆவணத்தொகுப்பாக ஈஷாவின் மறுபக்கம் என்கின்ற நூலை எழுதி வெளியிட்டுள்ளார். புறக்கணிக்கப்படும் புதுச்சேரி நூலில் புதுச்சேரிக்கு தனி மாநிலத்தகுதி பெறுவது தமிழர்களின் அரசியல் உரிமைக்கான முதல்படி என்கின்ற கட்டுரையும் எழுதியுள்ளார். புதுச்சேரிக்கு மாநிலத்தகுதி தேவை ஏன்? என்கின்ற நூலினையும் வெளியிட்டு புதுச்சேரி மண்ணின் மைந்தர்களின் உரிமைக்கான போராட்டக் களத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு சமரசமில்லாமல் போராடிவரும் தமிழ்த்தேசியப் பேரியக்கத்தின் துணைப் பொதுச்செயலாளர் க.அருணாபாரதி அவர்களின் நாற்பதாவது பிறந்தநாளில் தமிழ்த்தேசிய அமைப்பு நிர்வாகிகள் தமிழர் களம் கே. அழகர், புதுவை எழுத்தாளர் சங்கம் புதுவை தமிழ்நெஞ்சன், புதுச்சேரி தமிழ்த்தேசியப் பேரியக்கத்தின் மாநிலச் செயலாளர் ரா. வேல்சாமி, நாம் தமிழர் தா. ரமேசு அனைவரும் க.அருணாபாரதி அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர்.